அனைவருக்கும் ஆத்ம வணக்கம். இந்த பதிவை என் குரு பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளின் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன். இந்த பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிவசூத்ரால உங்களுக்கு யோகா பயிற்சி எடுக்கணும்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்தீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு நீங்க தொடர்பு கொள்ளலாம். இந்த Siva Suthra யூடியூப் சேனல்ல வந்து நீங்க நிறைய பதிவை பார்த்துட்டு வரீங்க. ஆன்மீகம் ரிலேட்டடாக வந்து நம்ம பதிவுகளை இதில் போட்டுட்டு வரோம். இப்போ நீங்கள் கமெண்ட்ல வந்து கேட்குற கேள்விகளுக்கு நாம் வீடியோவாக எடுத்து வந்து உங்களுக்கு உண்டான பதிலை வந்து போட்டுட்ருக்கோம். இப்போ அதே மாதிரி தான் வந்து நம்மளோட ஆன்மீக நண்பர் ஒருத்தர் வந்து கேட்டுட்டு இருந்தார். ஒரு சின்ன கேள்வி தான் அது. என்னன்னா வந்து தியானம் பண்ணும்போது அடிக்கடி எனக்கு கொட்டாவி வருது, இது வந்து என்ன பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தார். எனக்கு நீங்கள் கேட்குற உங்கள் மனநிலை இப்போ என்னன்னு எனக்கு புரியுது. என்னடா இவன் கொட்டாவி விட்டா கூட குத்தமாக சொல்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தியானம் செய்யறது வெற்றி அடையணும்னா இது மாதிரி இந்த கொட்டாவி அப்புறம் வந்து இருமல் இதெல்லாம் வந்து ஏன் வருது, எதனால் வருதுன்னு சொல்லிட்டு அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த தியானத்தில் வந்து முதல் படிநிலையே வந்து என்னன்னா உங்கள் உடல்ல வந்து எந்த ஒரு அசைவுமே இருக்கக்கூடாது. அந்த அசைவு இல்லாமல் இருந்தால் தான் உங்களால் தியானத்தில் நீங்கள் இன்னும் மேலே வந்து செல்ல முடியும், இன்னும் நல்ல நிலைக்கு செல்ல முடியும். இப்போ உதாரணத்துக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு மணி நேரம் நீங்கள் வந்து கண்டினியூஸாக நீங்கள் தியானம் பண்ணிட்டு இருக்கீங்க. திடீர்னு வந்து உங்களுக்கு ஒரு கொட்டாய் வந்துருச்சுன்னா அங்கே வந்து திடீர்னு நம்மளுக்கு வந்து மனசு வந்து திருப்பி வந்து செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்போ திருப்பி நாம அந்த வந்து அமைதியான நிலைக்கு செல்றதுக்கு நம்மளுக்கு இன்னும் வந்து நேரம் எடுக்கும். அதனால இது ஏன் வருது, எப்படி வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்னா அப்போ வந்து நம்மளுக்கு வந்து இதை வந்து இந்த பிரச்சனைகள்ல இருந்து நம்ம வந்து கொஞ்சம் ஈஸியா வந்து வெளியே வர முடியும். இப்போ நாம உடல்ல வந்து பஞ்சபூதங்கள் இருக்கு, சரிங்களா? பஞ்சபூத தத்துவம் நம்ம உடம்புல இருக்கு. மண் தத்துவம், நீர் தத்துவம், வாயு தத்துவம், நெருப்பு தத்துவம், ஆகாய தத்துவம் சொல்லிட்டு நம்மள பஞ்சபூத தத்துவங்கள் எல்லாமே இருக்கு. ஆனா நம்ம நம்மளால வந்து வெளியே இருக்கிற பஞ்சபூதங்களை எப்பவுமே நம்மளால கட்டுப்படுத்த முடியாது. ஏன்னா அது வந்து இயற்கையோட இயற்கையா சார்ந்தது. நாம உடல்ல வந்து பஞ்சபூத தத்துவங்கள் இருக்கு. அந்த பஞ்சபூத தத்துவங்களை நம்மளால ஓரளவுக்கு கட்டுப்படுத்த முடியும், நம்ம கைக்குள்ள வைக்க முடியும். இப்போ எப்படின்னா வந்து நம்மளுக்கு வந்து ஐந்து விதமான உடல்கள் இருக்கு, சரிங்களா? ஒன்று வந்து அன்னமய கோஷம், பிராணமய கோஷம் சொல்லுவோம். அடுத்தது வந்து விஞ்ஞானமய கோஷம், ஆனந்தமய கோஷம், மனோமய கோஷம் சொல்லிட்டு அஞ்சு விதமான உடல்கள் நம்மளுக்கு இருக்கு. இந்த அஞ்சு விதமான தேகத்துக்குமே வந்து அஞ்சு விதமான உறுப்புகள், அதாவது உறுப்புகள்னா வந்து இதயம், நுரையீரல் இப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து உறுப்புகள் இருக்கு. இப்போ உதாரணத்துக்கு அன்னமய கோஷம் அப்படின்னு வரும்போது உங்களுக்கு என்னன்னா வந்து இந்த வயிற்று பகுதியில் இருக்கிற உறுப்புகள் வந்து சேரும். அது வந்து நீர் தத்துவத்தோட சேர்ந்தது.
இப்போ இதே வந்து பிராணமய கோஷம் அப்படின்னு வரும்போது அது வந்து என்னன்னா உங்களுடைய நுரையீரல், இதயம், இது எல்லாமே வந்து வாயு தத்துவத்துல உங்களுக்கு வரும். அடுத்தது வந்து விஞ்ஞானமய கோஷம். விஞ்ஞானமய கோஷம் வந்து அது ஆகாய தத்துவத்துல வரும். அது எப்படின்னா விஞ்ஞானமய கோஷம்னா வந்து நம்ம சிந்திக்கிற திறன், சிந்திக்கிற திறனை வந்து அதிகப்படுத்துறது தான் வந்து இந்த விஞ்ஞானமய கோஷம்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி அந்த சிந்திக்கிற திறன் இருக்கிற அந்த ஒரு உறுப்புகள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மூளை, சிறுமூளை, பெருமூளை, அப்புறம் வந்து உங்களுக்கு அந்த பீனியல் கிளாண்டு, பிட்யூட்டரி கிளாண்டு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து அது சம்பந்தமான உறுப்புகள் இருக்கிற இடம் தான் வந்து உங்களுக்கு அந்த விஞ்ஞானமய கோஷம்ல வந்து உங்களுக்கு இருக்கும். மனோமய கோஷம் அப்படின்னா வந்து உங்களுடைய மனசு செயல்படுற இடம் தான் வந்து மனோமய கோஷம் அப்படின்னு சொல்லுவாங்க. அடுத்தது வந்து ஆனந்தமய கோஷம். ஆனந்தமய கோஷம்னா வந்து நீங்க இறைநிலையில இருந்து அந்த ஆனந்தத்தை, பேரானந்தத்தை அனுபவிக்கிறது தான் வந்து ஆனந்தமய கோஷம். இதுக்கு வந்து எந்த உறுப்புகளுமே கிடையாது. அப்போ இந்த உறுப்புகள்ல வந்து ஏதாவது பிரச்சனை இருக்கு, இந்த அஞ்சு உடல்ல வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்போது தான் நம்ம தியானத்துல உட்காரும் போது கொட்டாவி வர்றதோ, இல்லை வந்து இருமல் வர்றதோ, இல்லை வந்து உங்களுக்கு உடல் வலி தெரியறதோ, இந்த அஞ்சு இடத்துல வந்து எங்கேயாவது ஒரு பிரச்சனைகள் இருந்தாதான் இந்த ப்ராப்ளம் வந்து உங்களுக்கு வந்து அந்த தியானத்துல இருந்து நம்மளுக்கு முன்னேற்றம் கொடுக்காம தடுக்கக்கூடியதா இருக்கும். அப்போ இதை வந்து நம்ம எப்படி வந்து கையாளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம வந்து சிம்பிளா நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இதை எப்படி கட்டுப்படுத்தலாம், இந்த பஞ்சபூதத்தை, நம்ம உடம்புல இருக்கிற பஞ்சபூதத்தை வந்து எப்படி கட்டுப்படுத்துறதுன்றது வந்து நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். நம்ம பஞ்சபூதங்களோட கட்டுப்பாடு எங்க இருக்குன்னா நம்மளுடைய அஞ்சு விரல்கள்ல இருக்கு. இந்த அஞ்சு விரல்கள்ல வந்து நம்ம பஞ்சபூதத்தோட கட்டுப்படுத்த முடியும். இதுல கட்டை விரல் வந்து நெருப்பு தத்துவம், ஆட்காட்டி விரல் வந்து வாயு தத்துவம், நடுவிரல் வந்து உங்களுக்கு ஆகாய தத்துவம், மோதிர விரல் வந்து உங்களுக்கு மண் தத்துவம், சுண்டு விரல் வந்து உங்களுக்கு நீர் தத்துவம். இப்போ இந்த கட்டை விரல் தான் வந்து நெருப்பு தத்துவம். இந்த நான்கு விதமான பஞ்சபூதத்துக்கும் ஆற்றல் கொடுப்பது தான் வந்து இந்த நெருப்பு தத்துவம். அதுதான் வந்து கட்டை விரல். அதனால தான் நம்ம என்ன பண்றோம்னா வந்து எல்லா இதுக்குமே ஆற்றல் வேணும், ஆற்றல் பெருகணும் அப்படின்றதுக்காக தான் வந்து இந்த கட்டை விரலை வந்து நாம யூஸ் பண்றோம். அதுதான் வந்து எனர்ஜி. நம்ம உடம்புல இருக்கிற எனர்ஜி ஒவ்வொரு இடத்துக்கும் வந்து ஒவ்வொரு உறுப்புகளுக்கும் எனர்ஜி கொடுப்பது தான் இந்த நெருப்பு தத்துவமே. அதனால தான் இந்த கட்டை விரலை வச்சு தான் வந்து நாம் என்ன பண்றோம், எல்லா பஞ்சபூதங்களையும் நாம் வந்து கட்டுப்படுத்துறோம். இப்போ நீங்கள் இந்த விரலை வந்து இப்படி வச்சீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா வந்து உடல்ல வந்து உங்களுக்கு ஆற்றல் பெருகும். இதே வந்து இதை கண்ட்ரோல் பண்ணி நீங்கள் எப்படி பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆற்றல் வந்து குறைவாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து இந்த பஞ்சபூத தத்துவங்கள்.
இப்படி இந்த பஞ்சபூதமுமே வந்து நம்மளுடைய விரல்கள்ல வந்து இருக்கு. இப்போ நம்ம தியானம் பண்றோம். தியானம் பண்ற போது நாம என்ன முத்திரையில நாம இருக்கோம் அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். இந்த முத்திரைகள்ல வந்து நாம பார்க்கலாம். முதல்ல இந்த முத்திரைகள் வந்து நம்மளுடைய இந்த பஞ்சபூதத்தை கட்டுப்படுத்துறது தான் இந்த முத்திரைகள் மிக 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 முக்கியம். இப்போ நம்ம தியானம் பண்ணும்போது பத்மாசனத்துல உட்கார்ந்துட்டு நாம என்ன பண்றோம், இந்த தியான முத்திரையை பிடிக்கிறோம். தியான முத்திரை என்பது உங்களுடைய கட்டை விரலோட நுனியும் ஆட்காட்டி விரலோட நுனியும் வந்து உங்களுக்கு இணைஞ்சிருக்கணும். அதுதான் தியான முத்திரை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். இப்போ இந்த கட்டை விரலும் உங்களுடைய ஆட்காட்டி விரலும் இணையும் போது என்ன ஆகும்னா, உங்களுக்கு உங்க உடம்புல அந்த பிராணமய கோஷம் அப்படின்ற அந்த உறுப்புகள் வந்து நல்லா அருமையா வந்து செயல்பட ஆரம்பிக்கும். அப்போ வந்து என்ன ஆகும்னா, உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காவே வந்து அந்த பிராண சக்தின்றது உங்க உடம்பு ஃபுல்லா பரவ ஆரம்பிக்கும். இப்போ ஆகாய தத்துவம்னு வரும்போது நம்மளுடைய நடுவிரலும் கட்டை விரலும் நுனியும் நீங்க இணைக்கணும். இதனால என்ன ஆகும்னா, உங்களுக்கு உங்களுடைய மூளையானது திறன்பட செயல்பட ஆரம்பிக்கும். அதே மாதிரி மண் தத்துவம், உங்களுடைய மோதிர விரலும் கட்டை விரலோடைய நுனியும் நீங்க இணைக்கும் போது உங்களுடைய உறுப்புகள், மண் தத்துவ உறுப்புகள் வந்து நீங்க பாத்தீங்கன்னா உங்களுடைய மண்ணீரல், கல்லீரல், கணையம், இது எல்லாமே வந்து மண் தத்துவம் உள்ள உறுப்புகள். இது எல்லாமே வந்து உங்களுக்கு திறன்பட செயல்பட ஆரம்பிக்கும். இதே வந்து உங்களுடைய நீர் தத்துவம்னு வரும்போது நம்மளுடைய வயிறு பகுதி, அதுக்கப்புறம் சிறுநீர், மலம், இது எல்லாமே வந்து நீர் தத்துவத்துல இயங்குற உறுப்புகள். இது எல்லாமே வந்து என்ன பண்ணும்னா வந்து உங்களுக்கு சீரா அமையும். இந்த பஞ்சபூதமே வந்து நம்மளுடைய அஞ்சு விரல்கள்ல தான். இப்போ இந்த கொட்டாவி, அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த இருமல், இதெல்லாம் வந்து எதனால வருதுன்னா, இப்போ உதாரணத்துக்கு நான் சொல்றேன் பாருங்களேன். நீங்க கொட்டாவி வந்து எதுக்கு வருதுன்னா அதுக்கு ஒரு நாலஞ்சு ரீசன்ஸ் நம்ம பார்க்கலாம். ஒன்று வந்து உங்களுடைய பிராண சக்தியானது உங்க மூளைக்கு செல்லவில்லை. அந்த பிரச்சனை இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்க தியானம் செய்யும் போது அடிக்கடி உங்களுக்கு கொட்டாவி வரும். இப்போ இருமல் வருதுன்னா உங்களுக்கு உங்க உடம்புல வந்து நீர்த்தன்மைன்றது வந்து சமநிலையில இல்லாம இருக்கலாம். அதனால வந்து உங்களுக்கு இந்த தொண்டையில வந்து உங்களுக்கு இருமல் வந்து வந்துகிட்டே இருக்கும். இது மாதிரி சில விஷயங்கள்லாம் வந்து நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னா வந்து மறைமுகமா செயல்படுறதுனால இதெல்லாம் நம்மளுக்கு நிறைய விஷயம் தெரியறது கிடையாது. சரி, கொட்டாவி தானே வந்தா வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விட்டுடுவோம். ஆனா அது அப்படி கிடையாது. தியானம் செய்யறது வேற, நார்மலா வந்து கொட்டாவி வர்றதுன்றது வேற. பட் தியானம் செய்யும் போது நம்மளுக்கு அந்த கொட்டாவின்றது வந்து ஒரு டிஸ்டர்பன்ஸா தான் நம்மளுக்கு எப்பவுமே பார்க்கப்படுது. அது நம்ம நிலையை வந்து கீழே எடுத்துட்டு வந்து திருப்பி திருப்பி வந்து முதல்ல இருந்தே நம்ம முதல் படியில இருந்து ஏறுற மாதிரியே தான் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு நீங்க கண்ட்ரோல் ஆகணும். அப்போ அந்த பிராணமய கோஷத்துல வந்து உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா நீங்க அதை கரெக்டா கண்டுபிடிச்சு நீங்க கண்ட்ரோல் பண்ணீங்கன்னா அப்போ என்ன ஆகும், அது வந்து உங்களுக்கு படிப்படியா குறைய ஆரம்பிக்கும்.
இப்போ இந்த மூளையில வந்து நம்மளுக்கு வந்து மூளை இருக்கிற அந்த இடத்துல வந்து பிராணன் வந்து செல்லாம இருந்ததுன்னா நேச்சுரலாவே என்ன வரும்னா உங்களுக்கு சோர்வு, அப்புறம் வந்து உங்களுக்கு இந்த கொட்டாவின்றது அடிக்கடி வந்துட்டு இருக்கும். அப்போ அதை நம்ம இன்க்ரீஸ் பண்ணணும்னா அந்த பிராண சக்தியை நம்ம வந்து உடல் முழுவதும் செலுத்துறதுக்கு நாம என்ன பண்றோம்னா அப்ப இந்த தியான முத்திரையை நம்ம பிடிக்கிறோம். இப்போ இந்த தியான முத்திரையை நீங்க சரியா பிடிக்கலன்னா என்ன ஆகும், உங்களுக்கு அது ஆப்போசிட்டா செயல்படும். உதாரணத்துக்கு நான் சொல்றேன். இப்போ தியான முத்திரைன்னும் போது நாம கையை எப்படி பிடிக்கிறோம்னா இந்த நுனி விரல்ல, கட்டை விரலோட நுனி விரலும் உங்க ஆட்காட்டி விரலோட நுனி விரலையும் நீங்க இணைச்சிங்கன்னா இது தியான முத்திரை. இப்போ இதே வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா வந்து இந்த கட்டை விரலுக்குள்ள வச்சு இப்படி வந்து இந்த மாதிரி வந்து உங்களுக்கு வந்து பிடிப்பாங்க. இது வந்து என்ன ஆகும்னா உங்க பிராண சக்தியை வந்து கம்மி பண்ணிடும். உங்க உடம்புல இருக்கிற பிராண சக்தியை இது குறைவாக்கிடும். இப்போ இந்த முத்திரை எதுக்காக பிடிக்கிறாங்கன்னா உங்க உடம்புல வந்து அதீத வாயு சக்தி, வாயு தொல்லை ரொம்ப இருக்கு, அங்கங்க புடிச்சுக்கிட்டு வலிக்குது அப்படின்னா இந்த முத்திரை நீங்க பயன்படுத்தீங்கன்னா உங்க உடம்புல வந்து அந்த வாயு சக்தியானது குறையும். அப்ப என்ன ஆகும்னா இந்த வாயு, இந்த பிராண சக்தின்றது வந்து என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமா கம்மியாகி அப்ப என்ன ஆகும், அந்த தேவையில்லாத வாயுவை வந்து இந்த சக்தியானது குறைத்து விடும். அதனால வந்து இதை மேக்சிமமே வந்து நீங்க ரெண்டு நிமிஷம் தான் பிடிக்கணுமே, அதுக்கு மேல நீங்க இந்த இந்த வாயு முத்திரையை நீங்க பிடிக்கவே கூடாது. ரெண்டு நிமிஷம் தான் பிடிக்கணும். அதுக்கு மேல பிடிச்சிங்கன்னா அப்ப என்ன ஆகும், உங்க பிராணசக்தி குறைவாக ஆரம்பிக்கும். அப்ப பிராணசக்தி குறைவா இருந்ததுன்னா உங்களுக்கு உடல்ல பலவிதமான பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள்ல முதல் அறிகுறி தான் நம்மளுக்கு கொட்டாவின்றதே வர்றது. அதனால நீங்க எப்பவுமே meditation பண்ணும்போது இதை நல்லா புரிஞ்சுக்குங்க. நீங்க எப்பவுமே தியான முத்திரையில இந்த முத்திரையில தான் இருக்கும். இதுதான் வந்து உங்க உடம்புல இருக்கிற பிராணசக்தியை மயிர்கால்கள் வரைக்கும் வந்து எடுத்து செல்லக்கூடிய ஒரு தன்மை. அதுக்கப்புறம் வந்து எப்பவுமே வந்து உங்களுடைய முதுகு தண்டும் உங்களுடைய பின்னந்தலையும் நேர்கோட்டில் தான் இருக்கும். கழுத்தை வந்து நீங்க மேலே தூக்கியோ இல்லை கீழே சாய்த்தோ இல்லை முதுகு தண்டு இப்படி உட்கார்றதோ இது மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு தியானத்துல முழு பலனும் கிடைக்காது. உங்கள் முதுகு தண்டுமே அப்புறம் வந்து உங்களுடைய கழுத்தும் நேர்கோட்டில் தான் எப்பவுமே இருக்கணும். அதே மாதிரி நீங்க உட்கார்றதுல பத்மாசனமோ இல்லை வந்து சா சுகவாசனமோ ஏதோ ஒரு ஆசனத்தை நீங்க பயன்படுத்தினா கூட போதும். இது என்ன ஆகும்னா வந்து நீங்க ஏதாவது ஒரு தப்பான விஷயம் பண்ணும்போது என்ன ஆகும்னா உடம்புல வந்து உங்களுக்கு வலி உண்டாகும். இப்போ காலில் வலிக்குது, அப்புறம் வந்து முட்டி வலிக்கும், இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். உங்க உடம்புல வந்து பிராணன் வந்து சீராக இயங்கும் போது என்ன ஆகும், இந்த வலிகள் தான் நம்மளுக்கு தெரியாது. அதனாலதான் சொல்றேன், நீங்க உட்காரும் போது தியான முத்திரை பிடிப்பது மிக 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 அவசியம்.
ஸோ இந்த க இந்த கையை எப்படி நீங்கள் பார்க்குறீங்களோ இந்த முத்திரையில தான் நீங்கள் இருக்கணும். இப்படி நீங்கள் வச்சீங்கன்னா அது என்ன ஆகும், உங்கள் பிராணசக்தியை கம்மி பண்ணும். உங்கள் கட்டை விரலும் நடுவிரலும் வச்சு நீங்கள் வந்து பண்ணுறீங்க அப்படின்னா வந்து இது வந்து ஆகாய தத்துவங்கள், உங்கள் மூளை வந்து சீராக செயல்படும். அதாவது வந்து சிறுமூளையாக இருக்கட்டும், பெருமூளையாக இருக்கட்டும், இல்லை முன்மூளைகள் பின்மூளை, இது எல்லாமே வந்து சீராக செயல்படுறதுக்கு இந்த ஆகாய தத்துவத்தோட முத்திரையை நீங்க பிடிச்சிங்கன்னா அது சீராக செயல்படும். இதே வந்து நீங்க இப்படி வச்சு பிடிச்சிங்கன்னா அப்ப என்ன ஆகும், அதோட செயல்தன்மைன்றது குறைவாகும், சிந்திக்கும் சிந்தனை திறன் வந்து கம்மியாகும். அதனால இந்த முத்திரையை நீங்க பிடிக்கக்கூடாது, சரியா? அதே மாதிரி உங்களுக்கு மண் தத்துவம், மண் தத்துவம்ன்றது வந்து உங்களுடைய விரலோட நுனியும் மோதிர விரலோட நுனியும் விரலும் டச் பண்ற மாதிரி நீங்க பிடிக்கிறது தான் வந்து மண் தத்துவம். உங்களுக்கு அதுல வந்து உங்களுக்கு கல்லீரல், அப்புறம் வந்து மண்ணீரல், கணையம், இதுல ஏதாவது பிரச்சனைகள் இருக்குன்னா மண்ணீரல், கல்லீரல் அந்த உறுப்புகளோட அந்த செயல்திறனை அதிகப்படுத்தும். அதுக்கப்புறம் உங்களுடைய சுண்டு விரல், இப்போ உங்களுக்கு சிறுநீரகங்கள்ல ஏதாவது பிரச்சனை இருக்கு, நான் சொல்றதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனைகள் கிடையாது, சின்ன சின்ன பிரச்சனைகள் இருக்கு அப்படின்னும் போது அந்த நீர் சக்தி குறைபாடு இருந்ததுன்னா நீங்க உங்க சுண்டு விரலையோட நுனியும் கட்டை விரலோட நுனியும் நீங்க இணைச்சு பிடிச்சிங்கன்னா அப்ப என்ன ஆகும், உங்கள் உங்க உடம்புல ஆட்டோமேட்டிக்காவே வந்து அந்த நீர் சக்தி அதிகமாகும். இதையே வந்து உங்க உடம்புல வந்து நீர் சக்தி அதிகமா இருக்கு அப்படின்னா நீங்க க்ளோஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னா அப்ப என்ன ஆகும், நீர் சக்திங்கிறது உங்க உடம்புல வந்து கம்மியாகும். இதுதான் இந்த பஞ்சபூத தத்துவங்கள்ன்றது நம்ம சொல்றது. இதனாலதான் நம்மளுக்கு வந்து இந்த கொட்டாவியா இருக்கட்டும், இருமலா இருக்கட்டும், நம்மளுடைய உடம்புல இருக்கிற அந்த பஞ்சபூத தத்துவங்களும் சமநிலையில நாம எப்பவுமே வச்சுக்கணும். அதனாலதான் நம்ம தியான முத்திரையை முதல்ல பிடிக்கிறோம். அப்போ உடம்புல நம்மளுக்கு வாயுன்றது எல்லா இடத்துலையும் பரவனாதான் நாம தியானத்துல வந்து நல்ல நிலையை வந்து நாம எட்ட முடியும். இது தெரியாம சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க தியான முத்திரையை சரியா பிடிக்காததுனாலதான் அவங்களுக்கு இந்த கொட்டாவி வர்றது, உடல் வலி வர்றது, இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்கும். நீங்க இந்த பிரச்சனைகள்னால வந்து தியானத்துல முழுமையான பலனை வந்து உங்களால அனுபவிக்க முடியாது. அதனால நீங்க உட்காரும்போது கரெக்டா நான் சொன்ன விஷயத்தெல்லாம் நீங்க ஃபாலோ பண்றீங்கன்னா அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு தியானத்துல சீக்கிரமாவே அந்த அமைதி நிலைக்கு உங்க மனமானது சென்றுவிடும். கொட்டாவின்னு சொல்லிட்டு சாதாரணமா நினைக்காதீங்க. உங்களுக்கு அது வந்து பிரச்சனைகளை எப்பவுமே கொடுக்கக்கூடிய ஒரு வந்து தொல்லை தான் அது. அதனால வந்து அதை கரெக்டாக நீங்க பண்ணீங்கன்னா உங்களுக்கு தியானத்துல நல்ல நிலையை நீங்க எட்ட முடியும். இப்போ பதிவு பிடிச்சிருந்தா வந்து எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு, உங்க ஆன்மீக நண்பர் நண்பர்களுக்கு எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க சேனலை, Siva Suthra சேனலை. நன்றி, வணக்கம்.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.